திண்டுக்கல் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது ஐம்பத்தோரு அடி உயரம் கொண்ட ஸ்ரீ வைஷ்ணவி மற்றும் காளியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம். திண்டுக்கல் பழனி சாலையில் உள்ள இந்திரா நகரில் அமைந்துள்ள காளியம்மன் திருக்கோவிலில் ஐம்பத்தோரு அடி உயரம் வைஷ்ணவி காளியம்மன் சிலை அமைந்துள்ளது. இது சிறப்பு அம்சமாகும் திண்டுக்கல் நகருக்கு. இந்த திருக்கோவிலில் பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு இன்று மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த ஆறாம் தேதி கணபதி ஹோமத்துடன் முதல் காலை பூஜை ஆரம்பமானது. இரண்டாம் கால பூஜை மற்றும் மூன்றாம் கால பூஜை நடைபெற்றது. மூன்றாம் கால பூஜையின் போது ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி இவ் மகா கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் தொழிலதிபர் தரணி குழுமத்தினுடைய நிறுவனர் ரத்தினம் அவர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டார். திண்டுக்கல் மாநகராட்சியினுடைய மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ், ஒன்றிய செயலாளர் வெள்ளிமலை மற்றும் திண்டுக்கல் தொழிலதிபர்கள் ஏராளமானோர் பொதுமக்கள் இந்த மூன்றாம் கால பூஜையில் கலந்து கொண்டனர். நான்காம் கால பூஜையும் ருத்ராட்சபம் வேதாரண்யம் தொடங்கின. அதனைத் தொடர்ந்து கோபூஜையும் கன்னிகா பூஜையும் படுக பூஜை மற்றும் உயிரூட்டுதல் நிகழ்ச்சிகளும் சிறப்பாக நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து சரியாக காலை பத்து மணி அளவில் யாகசாலையிலிருந்து கடம் புறப்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஐம்பத்தோரு அடி உயரம் ஸ்ரீ வைஷ்ணவி காளியம்மன், முத்துமாரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களின் மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்கள் ஓம் சக்தி ஓம் சக்தி என பக்தர்கள் கோஷம் விளங்க மகா கும்பாபிஷேக விழா புனித நீர் ஊற்றப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டன. மகா கும்பாபிஷேக விழாவின் நிகழ்ச்சியினை விழா குழுவினர், ஊர் பொதுமக்கள், மலர் நண்பர்கள் குழு, அமாவாசை அன்னதான குழு, அம்மன் அன்னதான குழு ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
மாறி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி.
தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி துணை நீயே மகமாயி. ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே, ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே, கடை கண்ணாலே பார்த்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய். கடை கண்ணாலே பார்த்தருள்வாய் காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி.